Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா வந்து அறிவு, அதுக்கப்புறம் ஏகாம்பரம், பவானி எல்லாருமே நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நான் செஞ்ச கேக்கில் எப்படி விஷம் வந்தது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. பாரதி அந்த கேக்கை சாப்பிட்டு ஆதியோட உயிரை காப்பாற்றினதை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா, இல்லை ஆதியோட உயிருக்கு ஆபத்து வர்றதை நினச்சி நான் கஷ்டப்படுறதா, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும்? இந்த விஷயத்தை நான் இப்படியே விட போகிறதில்ல. நான் பண்ண கேக்கில் விஷத்தை யார் கலந்தாங்கன்னு நான் கண்டு தான் பிடிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பவானி வந்து சாரதா கிட்ட, ஒருவேளை பாரதியாக அந்த கேக்கில் விஷத்தை கலந்துட்டு ஆதியோட உயிரை காப்பாற்றுற மாதிரி நடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே சாரதா, பாரதி எதுக்கு அந்த கேக்கில் விஷத்தை கலக்கணும், அதில் அவளுக்கு என்ன ஆதாயம் இருக்குது, ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லை, இந்த விஷயம் பாரதிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ நான் சொல்கிறேன்னு பின்னாடி ஒரு குரல் கேட்கும். எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா செம்ம கெத்தாக வருவாங்க. அப்போ பவானி வந்து பாரதியை பார்த்துட்டு, என்ன உன்னோட நட முகம் எல்லாமே வேற மாதிரி வித்தியாசமாக இருக்குது, என்ன இப்போ பிரச்சனை பண்ண போகிற, ஏற்கனவே பண்ணதெல்லாம் போதாதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, என்னால் என்ன பிரச்சனை வந்தது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த தெளிவாகவே சொல்லிடுறேன், நான் ஆதியை கல்யாணம் பண்ணிட்டு வர்றது உங்கள் யாருக்குமே பிடிக்கலன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் கூட யோசிச்சு பார்த்தேன், நான் ஆதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் தமிழோட உயிருக்கு எதனா ஆபத்து, இல்லை எனக்கும் ஆதிக்கும் கூட உயிருக்கு ஆபத்து வரும், அதனால இந்த கல்யாணம் வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆதியோட உயிருக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க மூலயமா தான் ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன், இந்த கல்யாணத்தை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது, நான் ஆதியை கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, என்ன சும்மா ட்ராமா பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் எதுவுமே பண்ணவே இல்லையே அப்படின்வாங்க. அப்போ பவானி பாரதி கிட்ட, என்ன கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடியே அம்மாவும் பிள்ளையும் பிரிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லையே, ஆனால் ஆதியை கல்யாணம் பண்ணிட்டு நான் இந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வரதான் போகிறேன், ஆதியோட உயிருக்கு ஆபத்து யார் ஏற்படுத்துகிறாங்கன்றத நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன், நான் ஆதி கையால் தாலி கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வரதான் போகிறேன், அதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம இங்கே எல்லாருமே நின்று ஏன் பேசிகிட்டு இருக்கோம்னு ஆதி வந்தால் கேட்க தான் செய்யும், அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும், அதனால் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அப்படியே முறைச்சி பார்த்துட்டு கெத்தாக அங்கேருந்து நடந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி உட்காந்துட்டு இருப்பாங்க ரூமில். அப்போ ஸ்வேதா பார்த்தீங்கன்னா வேற ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணுவாங்க. ஆதி வந்துட்டு, இது என்ன புது நம்பராக இருக்குன்னு அட்டன் பண்ணிட்டு யார் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, நான் உங்களோட வெல்விஷர் தான் பேசுகிறேன், உங்களுக்கு கல்யாணம் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்களே அப்படின்னுவாங்க. என்னன்னு வந்து ஆதி கேட்கும்போது அப்போ ஸ்வேதா வந்து சொல்லுவாங்க, உங்களோட இதயம் இப்போ துடிச்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு சொந்தக்காரங்க யாருன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா, அதுக்கான பதிலை நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை, அவங்களுக்கான ஹெல்ப் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இப்படி சுயநலமாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, நான் கல்யாணம் நடக்கிற குழப்பத்தில் இதெல்லாம் மறந்து போயிட்டேன், சரி இப்போ வாச்சும் நீங்கள் யாருன்றதை சொல்லுங்கள், என்னை பற்றி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, நீங்கள் முதல்ல நான் சொன்ன விஷயத்த கண்டுபிடிங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க.
அப்போ ஆதி வந்து அந்த விஷயத்தையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது பாரதி வந்து என்னாச்சு ஆதி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பாரதி கிட்ட சொல்லிட்டு, இந்த கல்யாணம் நடக்கிற குழப்பத்தில் நான் இந்த விஷயத்தையே மறந்து போயிட்டேன், ஆனால் இப்போ எனக்கு அவங்க ஞாபகப்படுத்தினாங்க, அது யாருன்றது எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு, நான் தான் உங்ககிட்ட இதை பற்றி அப்போவே பேசிட்டேன்ல ஆதி, நம்ம இதை பற்றி எதுவுமே இனி யோசிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, இல்லை பாரதி, இதை பற்றி நம்ம பேசியிருந்தாலும் இப்போ இந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே விட முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அவங்க யாருன்றதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையான உதவியை நம்ம செய்யணும், அவங்கள இந்த கல்யாணத்துக்கும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, சரி ஆதி இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்போது அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லை நம்ம அந்த டாக்டரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தால் அவர்கிட்ட இருந்து நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கும்ல, அதை வச்சு எனக்கு இதயம் கொடுத்தவங்க யாருன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, சரி ஆதி நானும் உங்கள் கூடவே வரேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஆதியும் சரி வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. அப்போ பாரதி வந்து, நம்ம இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிற விஷயம் வேறு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பாரதிக்கு வாசு இந்த ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்தது, அவரோட உயிர் போனதெல்லாம் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி பார்த்தீங்கன்னா பாரதி கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி பார்த்தீங்கன்னா, கடைசி நிமிஷம் வாசுவை இந்த ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு வந்து விட்டோம், ஒரு உயிர் விட்டு போகும்போது என்னோட உயிரே போன மாதிரி இருந்தது, எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான், நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நம்ம வாழவே கூடாது, செத்து போயிடலாம்னு நினைக்கிற டைமில் தான் தமிழ் என் முன்னாடி இருந்தால் அவளுக்காக நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்வாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ஆதி வந்துட்டு, உங்களோட கஷ்டம் என்னன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நான் எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருப்பேன், நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட கையை பிடிச்சிட்டு வருவாங்க. அங்கே இருக்க ஒரு சிஸ்டர்கிட்ட நான் டாக்டரை பார்க்கணும் அப்படின்வாங்க. அவங்களும் உள்ளே போய் சொல்லிட்டு ஆதிக்கிட்ட வந்துட்டு நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்வாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாரதிக்கு ஃபோன் வரும், அவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. ஆதி மட்டும் பார்த்தீங்கன்னா டாக்டரை போய் பார்ப்பாங்க. அப்போ டாக்டர் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ வந்திருக்கீங்களே அப்படின்னு வந்து விசாரிப்பார். அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லை டாக்டர் எனக்கு இதயம் கொடுத்தாங்கல்ல, அவங்களோட அட்ரஸ் எனக்கு வேணும், அவங்க இந்த கல்யாணத்துக்கு வரணும், அவங்களுக்கு தேவையான உதவியை நான் பண்ணணும் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே டாக்டர் மனசுக்குள்ளேயே, என்ன இது, இவர் விட மாட்டார் போல இருக்கே, இவர்கிட்ட மட்டும் நம்ம அட்ரஸ் சொல்லிட்டுனா அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும், நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு, சரி உங்களுக்கு வேணால் நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட நம்பர் வேணும்னா நான் தரேன், நீங்கள் வேணால் அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து நம்பர் கொடுப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, ரொம்ப thanks doctor, நீங்கள் கல்யாணத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. கரெக்டாக பாரதி வந்து, என்ன ஆதி பேசிட்டீங்களா, அட்ரஸ் கிடச்சிச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அட்ரஸ்லாம் கிடைக்கலைங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரோட நம்பர் மட்டும் தான் கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. சரி வாங்க நம்ம அந்த நம்பர் வச்சு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் போயிட்டு, என்னாச்சு அது ஏன் ஒரு மாதிரி இருக்க, கல்யாணம் மாப்பிள்ள நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், என்னடா ஆச்சு, எதுனா ப்ராப்ளமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, நீ இருக்கும்போது எனக்கு என்ன மச்சான் ப்ராப்ளம், அப்போ ஏன் நீ ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு வந்து சரவணன் கேட்பாங்க. அப்போ ஆதி பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சரவணன் கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட சரவணன், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத மச்சான், நான் இருக்கேன், நீ கல்யாணத்தை என்ஜாய் பண்ணு, நான் அவங்க யாருன்றத உனக்கு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து தரேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, சரி நான் உனக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட நம்பர் தரேன் அப்படின்னு வந்து நம்பரையும் கொடுப்பாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு சரி நான் ஒரு வாட்டி கால் பண்ணி ட்ரை பண்ணுறேன், என்னோட லக் எப்படி இருக்குது பார்க்கலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு கால் பண்ணுவாங்க. கரெக்டாக அவரும் ஃபோன் அட்டன் பண்ணிடுவாங்க. அப்போ சரவணன் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி விசாரிப்பாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்துட்டு அவங்க யார் என்னன்றதுலாம் எனக்கு தெரியாதுங்க, ஆனால் அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்ற வீட்டு அட்ரஸ் மட்டும் எனக்கு தெரியும், நான் அந்த வீட்டுக்கு வேணால் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டே சரவணன் சரி ஒரு நாலஞ்சு மணி நேரம் எனக்காக ஒதுக்கிக்கோங்க பிரதர், நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், அவங்க எங்கே இருக்காங்கன்றதை நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்வாங்க. அதுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லை நான் இப்போ தான் டியூட்டிக்கே போகிறேன் அப்படின்வாங்க. அதுக்கு சரவணன் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன் டே சேலரியை நான் கொடுத்துறேன், அதுக்கு மேலே கூட கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆம்புலன்ஸ் டிரைவரும் ஓகே சொல்லுவாங்க. உடனே ஆதிக்கிட்ட எல்லாமே ஓகே தான், நான் யாருன்றதை கண்டுபிடிச்சி உனக்கு கூப்பிட்டு வரேன் ஆதி அப்படின்வாங்க. உடனே ஆதி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாங்க் செக் கொண்டு போயிட்டு சரவணன் கிட்ட கொடுத்துட்டு இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுங்க, ஏன்னா அவங்க எப்படி இருக்காங்க அவங்க நிலைமை என்னன்றது தெரியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட சரவணனும் நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.